ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றுமுள்ளது. உமது கரத்தின் கிரியைகளை நெகிழவிடாதிருப்பீராக.
நம்முடைய தேவன் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவர். இன்னும் இரண்டு தினங்கள் நமக்கு முன்னே இருக்கிறது இந்த வருஷம் முடிவடைவதற்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை சற்று பின்திரும்பி பார்த்தால் எத்தனையோ காரியங்களை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அநேக காரியங்கள் ஒருவேளை நாம் எதிர்பார்த்தது நடக்காமல் போயிருக்கும். சில காரியங்கள் நாம் வாஞ்சித்தும் அவைகள் நமக்கு கைகூடாமல் போயிருக்கும். சிலவை நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றங்களை கொண்டு வந்திருக்கும். இந்த வசனத்தை கவனித்து பாருங்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆம், நமக்கு ஒருவேளை இந்த வருஷத்தில் நிறைவேறாத காரியங்கள் இனி அது நிறைவேறாது என்கிறது அர்த்தம் அல்ல. இனி அது வராது, நடக்காது என்கிறவைகளும் அல்ல. தேவன் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடியவர். கர்த்தரால் அவைகள் கூடும். ஆகவே கர்த்தர் நம்முடைய காரியங்களை நிறைவேற்றுவார் என்கிற நம்பிக்கையோடு காணப்படுவோம். ஏனென்றால் கர்த்தருடைய கிருபை என்றும் உள்ளது. வருஷங்கள் முடிவடையும், தேவ கிருபை முடிவடைகிறது இல்லை. காலங்கள் கடந்து போகும், தேவ கிருபை கடந்து போகிறது இல்லை. சூழ்நிலைகள் விலகி போகும், கிருபை விலகுவது இல்லை. ஆகவே கிருபை மாறாததாய் என்றென்றைக்கும் இருக்கிறபடியினால் கர்த்தரிடத்திலிருந்து நம்முடைய காரியங்களை நாம் மேன்மையாய் எதிர்பார்க்கலாம். உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று இந்த வசனம் முடிவடைகிறது. நெகிழ விடுதல் என்றால் கைவிட்டு விடுதல் என்கிறது பொருள். இந்த வருஷத்தின் கடைசி பகுதியில் வந்திருக்கிறோம். நாமும் ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம், என்னுடைய வாழ்க்கையில நீர் ஆரம்பித்த உம்முடைய கிரியைகளை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. சந்தர்ப்பங்களும் மாறி போயிருக்கிறது, ஆனால் நீர் ஆரம்பித்த கிரியைகள் ஒருபோதும் கைவிடப்பட்டு போகாது. ஆகவே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். மனுஷன் ஆரம்பித்த காரியங்கள் கைவிட்டு போயிருக்கலாம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில துவக்கின காரியத்தை அவரே அதை முடிய பண்ணுவார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆகவே நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்து கொண்டு கர்த்தரை எதிர்பார்த்திருப்போம். மேன்மையான நாட்களையும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறதற்கு போதுமானவராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை ஒரு நாளும் மாறிவிடுகிறதோ, விலகி விடுகிறதோ, நின்று விடுகிறதோ இல்லை. அதற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையிலே தொடங்கின உம்முடைய கிரியைகளை முடிக்கிறதற்கும் நீர் உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறீர், போதுமான தேவனாயிருக்கிறீர். அதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கரத்தை எதிர்பார்த்து எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.